ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை தந்தேரஸ் அன்னைக்கு எப்படி செஞ்சோன்றதான் பார்க்க போகிறீங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அன்று நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை எப்படி மேலும் மேலும் முன்னேறும், இப்படி எல்லாமே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஒரு 5:45க்கெலாம் பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவல் பாயாசம் செஞ்சுருக்கேன் குபேரர் பூஜைக்கு. நடு வீட்லேயும் வச்சுட்டு பூஜை அறையிலையும் தனியாக. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு வந்து நார்த் ஃபேஸ் தான். ஸோ வந்து வாசலுக்கு நேராக வைக்காமல் கொஞ்சம் தள்ளி வச்சு லக்ஷ்மி குபேரர் பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா பூஜை அறையை வந்து எங்களுக்கு அந்தளவுக்கு உட்காந்து செய்ய வாட்டமாக இருக்காது. அதனால தான் நான் வந்து எந்த பூஜைனாலும் தனியாக வச்சு செய்கிறது. அது இல்லாமல் 2 பேர் உட்காந்து செய்வோம். அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது கால் பண்ண சொன்னேன். பசங்களை பண்ணிட்டாங்கன்னா வந்ததுக்கப்புறம் சேர்ந்தே செய்யலாம்னு நான் எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். புதுசாக வாங்கின ஃபோட்டோ வந்து இன்றைக்கி பிரதட்சணம் பண்ண போகிறேங்க. ஸோ அதனால தான் வந்து வடக்கு பார்த்து வச்சு செய்கிறது நல்லது. கிழக்கு வைக்கலாம். இப்போ வடக்கு வைக்க முடியல பூஜை அறையில். இப்போ என்னோடய பூஜை அறையில் வடக்கு வந்து கீழே வச்சு செய்ய முடியாது. ஆனால் வந்து பூஜை அறையில் வச்சு செய்யும்போது நமக்கு வந்து வாட்டப்படாது பூஜை செய்கிறதுக்கு. அதுக்காக தான் நான் வந்து தனியாக வச்சு செய்கிறேன். ஸோ புதுசாக வாங்கின ஃபோட்டோவை இன்றைக்கி சுத்தமாக பன்னீர் மஞ்சள் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா குபேரர் கோவிலில் வாங்கிட்டு வந்த பச்சை தீபம் ஏற்ற எண்ணெய், இந்த எண்ணெய் ஊற்றி தான் இன்றைக்கி வந்து புதுசாக அகலும் வந்து புதுசாக நான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நான் ஷார்ட் போட்டேன். லாஸ்ட்டு சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேர டெம்பிள் வண்டலூர் இங்கே போயிருந்தேன். ரொம்ப அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து தெரியல, மனசுக்கு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது. வீடே கொஞ்சம் அமைதியாக இருக்க மாதிரி இருக்குது. நார்மலாகவே பசங்க இருந்தால் 2 பேர் சண்டை போட்டுப்பாங்க, அடிச்சுப்பாங்க. இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். ஆனால் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்குது நமக்கு. என்ன தான் நம்ம வீட்டில் வந்து பூஜை செஞ்சாலுமே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்தலத்துக்கெல்லாம் போகும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ வந்து தாயாருக்கு சம்பங்கி மாலை வந்து கட்டியிருந்தேன் நானே. பூ வந்து நம்ம கையால் கட்டி போகிறது நல்லது. மல்லிகைப்பூ வந்து தீபாவளி அன்றைக்கி வச்சுக்கலாம். சம்பங்கே நல்ல நறுமணம், நறுமணமிக்க மலர் எது வேணால் வைக்கலாம். ஒரு சொம்பில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு அதுக்கப்புறம் பன்னீரும் அதில் கொஞ்சம் விட்டுட்டு தன்வந்திரி பகவானையும் நான் ஆவாகனம் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா தன்வந்திரி பகவான் அவதரித்த நாள் நமக்கு எவ்வளோதான் செல்வங்கள் இருந்தாலுமே நோய் நொடி இல்லாமையே இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் இன்றைக்கி தன்வந்திரி பகவானுக்கும் ஒரு சொம்பு வச்சு தனியாக பூஜை வந்து நான் பண்ணேன். தாமரை பூவும் கிடச்சது இல்லையா? ஸோ தாமரை பூ, அதுக்கப்புறம் துளசி கண்டிப்பாக கிடச்சா வைங்க, மகாலட்சுமிக்கு ரொம்ப நல்லது. மகாலட்சுமி லக்ஷ்மி குபேரர் யாருக்கு வேணால் வைக்கலாம். ஸோ வந்து துளசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ், பன்னீர் ரோஸ், சாமந்தி. இன்றைக்கி 5 வகையான பூக்கள் வந்து நான் பூஜைக்கு பயன்படுத்தியிருக்கேன். ஸோ இதை விட அதிகமாக உங்களால் பயன்படுத்த முடியும்னால் பயன்படுத்தலாம். மருதாணி பூ இருந்துச்சு, சரி நம்ம தீபாவளி அன்றைக்கி உடச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தாமரையும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு கரெக்டாக நான் 6:45க்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
7:45 கிட்ட தான் ஆச்சு முடிகிறதுக்கு. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பசுமாடு வந்துச்சு. பசுமாடுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாழைப்பழம் கொடுத்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, அப்போல்லாம் நைட்டியில் தான் இருந்தேன் நான். பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது தான், ரெடி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா சாரியை கட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். எப்போவுமே பச்சை வண்ண உடை அணியிறது நல்லது. அது நீங்கள் சுடிதார் போட்டாலும் சாரீ போட்டாலும் நைட்டி போடக்கூடாது பூஜை பண்ணும்போது. ஸோ அதனால் வந்து அது இப்போ சொல்லிக்கிறேன். நான் வந்து குத்து விளக்குக்கு பதிலாக அகல் விளக்கே குத்து விளக்கு வச்சுருக்கேன். ஸோ வந்து அதுவே ஏற்றி வச்சாச்சு. 2 விளக்கு ஏற்றி வச்சிட்டேன். இது மட்டும் இல்லாமல் பஞ்சக்கவ்ய விளக்கம் கண்டிப்பாக வைக்கணும். அதுவும் வந்து நெய் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு பஞ்சக்கவ்ய விளக்கு வந்து கொஞ்சம் நேரம் நெய் விட்டிங்கனாவே நல்லா ஊறிடும். நூல் திரி போட்டிங்கன்னா நல்லா எரியும். பஞ்சத்திரினா நெய் தீர்ந்தவுடனே அதுவும் வந்து அணைஞ்சிரும் இல்லைங்களா? ஸோ அதே நீங்கள் வந்து நெய் விட்டு நூல் திரி போடும்போது அது அப்படியே நல்லா எரியும் போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். நவதானிய செட்டு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த தடவை நவதானியம் வந்து மூட்டையாக கட்டாமல் இந்த மாதிரி ஒரு பானையில், மண்பானையில் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதனால தான் மண்பானையிலே நான் 2 பொருள் வந்து புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த மண்பானையில் நவதானியம் எல்லாம் கொட்டி வச்சிட்டேன். தீபாவளிக்கு தனியாக கொஞ்சம் சின்ன பானையில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இதை வந்து பூஜை முடிஞ்ச உடனே நம்ம தீபாவளி அன்றைக்கி கூட எடுக்கலாம். பூஜை ரூமில் வச்சுட்டு 3வது நாள் எடுத்து கூட அதை அப்படியே எடுத்து நிலைவாசலில் மூட்டை மாதிரி கட்டுறது நல்லது. அப்படி நிலைவாசலில் கட்டுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு நவகிரக தோஷம் இருந்தாலும் நம்ம ஃபேமிலியில் யாருக்கு இருந்தாலும் அதுவும் நீங்கன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்கு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் மணி பாக்ஸ், சின்ன சுருக்கு பையில் புது ரூபாய் நோட்டு, சில்லற காசு, 5 வகையான பழங்கள் எல்லாமே வச்சுருக்கேன். நான் என்னென்ன சொன்னேனோ எல்லாமே வச்சுருக்கேன். ஆனால் வந்து வலம்புரி சங்கம் மட்டும் பூஜை அறையில் வச்சுருக்கேன்.
பிரசன்னவதனம் ध्याये சர்வ விக்னோப சாந்தயே.
இடம் வந்து சரியாக இங்கே பத்தலை, கீழேயும் வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் மேலே வச்சு அங்கே பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பண்ணேன். ருத்ராட்சம் சிவபெருமானுக்கு பதிலாக பிள்ளையாருக்கு பக்கத்தில் சின்ன ருத்ராட்சமாக இருந்துச்சு. குங்கும அர்ச்சனை பண்ணுறதுக்காக வெற்றிலையும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு குபேர பகவானுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குங்கும அர்ச்சனை மகாலட்சுமி தாயாருக்கு பண்ணுவேன். ஸோ அதுக்காக வச்சுருக்கேன். விநாயகரை வணங்கிட்டு என்னுடைய குலதெய்வ சொம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான், பெருமாள், அதுக்கப்புறம் தன்வந்திரி பகவான், அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரரை வணங்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் வணங்கிட்டு என்னோடய பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமன் நாராயணா. தன்வந்திரி பகவானே போற்றி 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 போற்றி.
கரெக்டாக நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறமா நானும் அவரும் சேர்ந்து அந்த அர்ச்சனை பண்ண போகிற 108 காசும் தனியாக ஃபஸ்ட்டு வந்து 1 ரூபாய் நாணயம் 9 நாணயம் எடுத்து ஃபஸ்ட்டு பூஜையை வந்து செய்கிறேன் லக்ஷ்மி குபேரருக்கு.
தனதானிய சம்பன்னே தேஹி தேஹி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு 9 நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சள், அதுக்கு மேலே குங்குமம், அதுக்கு மேலே பூக்கள் கொண்டு பூஜை செய்கிறதும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அது மாதிரி மணப்பலகை இருந்தாலும் நம்ம மனையிலேயே அப்படியே பெயிண்டில் கூட வரைஞ்சி வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மனையில் தான் வரைஞ்சி வச்சுருக்கேன். தீபாவளி அன்றைக்கி இந்த மாதிரி கட்டம் போடாமல் நார்மலாக வந்து அப்படியே 108 காயின்ஸ் வச்சு லக்ஷ்மி குபேரர் மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிவிடுவேன். இப்போ ஆன்லைனில் குபேர இயந்திரம் கிடைக்கிதுங்க. நம்ம அந்த பித்தளையிலையும் கிடைக்கிது, மரத்தில் வந்து கலர் கலராக பெயிண்டிங்லேயும் கிடைக்கிது. ஸோ அது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டாலும் நல்லது தான். நமக்கு வந்து வேலைக்கு போகிறவங்களாம் டைம் இல்லைன்னா டக்குன்னு செய்யலாம். ஆனாலும் இந்த மாதிரி மாவால் வரைஞ்சி செய்கிறது ரொம்ப அது ஒரு சிறப்புன்னு சொல்லுவாங்க. கோவிலில் லக்ஷ்மி குபேரர் கோயிலில் பூஜை பண்ணும்போது கொடுத்த சின்ன எந்திரமும் மேலே வச்சுருக்கேன். எப்போவுமே குபேரர் வந்து செல்வத்துக்கு அதிபதி, எல்லாத்துக்குமே ஒரு அதிபதி இல்லைங்களா? ஸோ அதனால தான் தானியங்கள், பணம், பணப்பெட்டியிலே பார்த்தீங்கன்னா நான் வெள்ளி காயினும் ஒரு கோல்டு காயினும் வச்சுருக்கேன். ஸோ எல்லாம் அப்படியே எடுத்து வைக்க டைம் இல்லை, டைம் வேறு ஆகிடுச்சுங்களா, குறிப்பிட்ட டைமில் முடிக்கணும் இல்லையா? அப்புறம் அவரும் வந்துட்டார். எங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், எங்களுடைய வேண்டுதல் எல்லாம் சொல்லி ரெண்டு பேரும் செஞ்சோம். என் பையன் ஏதோ கமெண்ட் பண்ணிகிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து மோஸ்ட்லி மார்னிங்னா வீட்டில் இருப்பார், ஈவினிங் கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபஸ்ட்டு வரலன்னு சொன்னார், அதுக்கப்புறம் அவரும் வந்துட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து நான் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணேன். அதுக்கப்புறம் நான் படிக்க படிக்க அவர் வந்து காயின்ஸ் போட்டார். காயின்ஸுன்னு கிடையாது, பூக்கள் கொண்டும் பண்ணலாம், குங்குமம் கொண்டும் பண்ணலாம். நான் வந்து லக்ஷ்மி குபேரர் 108 மந்திரம் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு தேங்காவும் உடச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்கிறது கம்பல்சரியான கண்டிப்பாக உடைக்கலாம், உடைச்சா நல்லது. நம்ம ஒரு பூஜையை வந்து நிறைவு பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதுக்காக தேங்காய் உடைக்கிறது நல்லது. அப்புறம் அவர் கடற்கடன்னு பண்ணார். ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. இன்னொரு விஷயம், தீபாவளி அன்னைக்கு நிறைய பொருள் வந்து வாங்கலாம். குறிப்பாக மஞ்சள், குங்குமம், மங்கள பொருள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில்வர் பாத்திரம் அன்றைய தினம் வாங்குறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களால் எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் வாங்க. புதுசாக ஏதாவது விஷயம் செய்கிறதா இருந்தாலும் அதுவும் செய்யலாம். தன திரையோதசி அன்றைக்கும் வாங்கலாம். நான் வந்து மஞ்சள் வாங்கினேன். கல்லுப்பும் வந்து அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வாங்கி அன்றைக்கி வச்சு அதுவும் வந்து பூஜையில் வச்சு பூஜை பண்ணியாச்சு. இன்னும் வந்து ஒரு தட்டில் வந்து உப்பு, புளி, நம்ம வந்து பால் காய்ச்சினா அப்படி போவோம், எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி பச்சரிசி இதெல்லாம் வச்சும் நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம். ஸோ எல்லாமே நம்மளுடைய இஷ்டம்தான். மகாலட்சுமி தாயாருக்கு எதெல்லாம் உகந்தாலோ அதெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போய் பீரோவில் வச்சுட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொடுத்த அமௌண்ட்டையும் மணி பாக்ஸில் வச்சுட்டு அப்படியே பூஜை அறையில் எடுத்துகிட்டு வந்து சுவாமியை இங்கே வச்சாச்சு. இனிமேல் அம்மா வந்து இங்கே தான் இருப்பாங்க. மகாலட்சுமி தாயார் குபேரரோட இங்கே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் குபேர முத்திரை, இது கோவிலில் சொன்னாங்க, ஒரு 2 நிமிஷமாவது உட்காந்து குபேர முத்திரையை வச்சு தியானம் செய்யுங்கன்னு. ஸோ அதுவும் செஞ்சுட்டு அந்த தியானம் செய்யும் போதே நமக்கு அது ஒரு மனசுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது. நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதலை வந்து கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஸோ தன திரையோதசியை தவற விட்டிங்கன்னா தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் அமாவாசையோடு வர்றது ரொம்ப சிறப்பு. லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்கிறது, மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்கிறது கண்டிப்பாக செய்யுங்க. ஒவ்வொருத்தருமே நம்ம வார வாரம் வியாழக்கிழமை செய்யலாம், இல்லை வெள்ளிக்கிழமை செய்யலாம். ஏகாதசி நாட்களில் அமாவாசை, பூச நட்சத்திரம், பௌர்ணமி இந்த மாதிரி நாளில் செய்யும்போது அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக டைம் இருந்தால் சென்னை வண்டலூரில் இருக்கிற வண்டலூர்லேருந்து உள்ளே வந்து ஷேர் ஆட்டோ போகுது ரத்தனமங்கலம். அங்கேருந்தும் ஆட்டோ வந்து ஒரு 50 ருபீஸ் என்னமோ தான் கேட்குறாங்க. கோயில் வாசலே எடுத்துன்னு போய் விட்டுருவாங்க. ரத்தனமங்கலம் லக்ஷ்மி குபேர டெம்பிள் கண்டிப்பாக போங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தரித்திரம் என்பது விலகும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், கடன் பிரச்சனை இல்லை மன கஷ்டம் எதுவாக இருந்தாலுமே அந்த கோவிலில் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம நின்று வேண்டும் போதும் அந்த 100 ரூபாய் கட்டி நம்ம வந்து பூஜை செய்யும் போது கண்டிப்பாக அதுக்கு கூடுதல் பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.